எம்பெருமானையே தூக்கி விடக்கூடியவனாக இருக்கக்கூடிய யார் அப்படின்னா ராமானுஜர். பெருமானை மட்டுமா தூக்கி விட ஒரு கையானது பிடிச்சி எம்பெருமானை தூக்கிறதா இருக்குது, இன்னொரு கையானது நம்மளை போல இருக்கக்கூடிய சம்சாரிகளை தூக்கக்கூடியதா இருக்கிறது விளங்கி இருக்கிறது. இப்போ ஞானக்கை தான் காரைக்கழி செய்ய ரொம்ப பிரபலமான ஸ்லோகம், வைதிகத்தை காட்டுகிறது. ஒரு சுவாமி பக்தர் முதலியாண்டானுடைய சிஷ்யராக எழுந்துட்டு இருந்தார் அந்த காலத்துல. அவர் என்ன பண்ற, முதலியாண்டான் எங்கேயோ வந்து சஞ்சாரத்துக்கு வெளியில போறார். போகக்கூடிய காலத்துல எம்பார் திறத்துல வந்து எனக்கு இருக்கு சமாசனம் பண்ணணும்னு எம்பார் என்ன பண்ணிட்டார், சமாசனத்தை பண்ணிட்டார். எம்பார் எடுத்து அவர் நிறைய கைங்கரியங்கள்லாம் அந்த சிஷ்ய திருவாரத்துக்கு அனுகுணமாக பல என்ன தெரிவிக்கிறார். ஒரு கணத்துல விழுந்தவன மொத்த தூக்கத்தை எப்படி இருக்கு, ரெண்டு பேர் கை கொடுத்து தூக்கிறது எப்படி ஒரு சௌகரியமா இருக்கும் இல்லையா? ஒன்றும் கஷ்டம் இல்லை, எனக்கு கஷ்டம் இல்லை, கண்டிப்பா அவனை தூக்கிடுவான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒருத்தனா தூக்கக்கூடிய சமயத்துல இவன் மேல நம்ம பிடிச்சி தள்ளிட்டானா என்ன பண்றது, அந்த பயம் வரலாம். அந்த பயம் கூட இல்லை. இப்போ ரெண்டு பேரா சேர்ந்து அவனை தூக்கினோமானால் எப்படி இருக்குங்கிறார். அது போல எம்பெருமானையும் தூக்கக்கூடியவனாய் இருக்கிறான் எம்பெருமான். வந்து எம்பெருமானார் அதே போல நம்மளை போல இருக்கக்கூடிய சேத்தனர்களையும் தூக்கக்கூடியவனாய் இருக்கிறான்னு காட்டக்கூடியதா இருக்கிறது. அப்படிப்பட்ட இப்போ உய்ய ஒரே வழி அப்படின்றத பார்த்தோம். உய்ய உய்வதுன்னா நிரந்தர சுகானுபவம். வழி அப்படின்னு சொன்னா எம்பெருமான் திறத்திலே சரணாகதி பண்றது. அந்த சரணாகதின்னு சொல்லக்கூடியது நீயே எனக்கு உபாயமாக இருக்கக்கூடியதுன்னு நினைவு இது வரைக்கும் பார்த்தோம். இப்ப கூட அப்படி அது மேல பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா உடையவர் திருவடி தான் விஷயத்தான் இப்ப பார்த்துக்கணும். ஏன் உடையவர் திருவடியை ஆசிரியக்க வேணும் அப்படின்னா அந்த சரணாகதி பண்ணா உடையவர் திருவடி. எம்பெருமானார் எப்ப சரணாகதி பண்ணார்? பெரிய தரத்துல எப்ப அவருக்கு பஞ்சசம்ஸ்காரம் ஆச்சு மதுராந்தகத்துல அந்த பிராயத்திலே அவர் சரணாகதி பண்ணிட்டார். அவர் பண்ண வேண்டிய நோற்று சுவர்க்கம் புகுமீன ஒம்மனாய் என்று சொல்லும்படியாய் செய்ய வேண்டிய காரியங்களெல்லாம் செய்து முடித்த கிருதகிருத்தியராய் இருந்தார் எம்பெருமான். ஆனால் பங்குனி உத்திர நன்னாளிலே திருப்பி ஒரு சரணாகதி பண்றார் காட்டுகிறார். ஏன் இதுக்காக பண்றார்? நம்பெருமாளும் பிராட்டியும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு இதுல ஒரு சேர்க்கையிலே மிதுனத்திலே எம்பெருமானார் போய் வந்து கதேத்திரையும் சரணாகதி கத்தியம் தான் பண்றாரு பக்கத்துல. அப்போ சரணாகதி பண்றான்னு ரொம்ப விசதத்தமமாக தெரிகிறது. பிராட்டிய புருஷகாரமாக கொண்டு சரணாகதி பண்ணுகிறார். பகவன் நாராயண அபிமதான ரூபன் சொல்லும்படியா பிராட்டியை புகழ்ந்து எனக்கு வந்து நான் இப்போ சரணாகதி பண்றதுக்கு உன்னை புருஷகாரமாக பண்ணி சரணாகதி பண்ணுகிறேன். பிராட்டியுடைய வாக்கியம் என்னவா இருக்கு? அஸ்துதே எல்லாம் சொல்லி முடிச்சோம். அஸ்துதேன்னா நீ பண்றது சரிதான் அப்படின்னு சொன்னதோ போலதான். மயை சர்வம் சம்பத்யதே, எல்லாம் நீ சொன்னதெல்லாம் எப்படி இருக்க உன்னுடைய சம்பந்தம் பெற்றவர்களுக்கெல்லாம் வந்து எல்லாம் கிடைக்கக்கூடியதா இருக்குது. இப்போ நம்மர்வாள் சொல்லக்கூடியதா பிரதிபட்சமாக அமைந்திருக்கக்கூடியது. இப்போ காட்ட வந்த விஷயம் இந்த இடத்துல என்ன அப்படின்னு கேட்டால், நம்மாழ்வார் திருவாய்மொழியில கேசவன் தமர் ஒரு திருவாய், கேசவன் தமர் ஒரு திருவாய், கேசவன் தமர் கீழ்மேல் எமரே எழுபிறப்பும் மாசத்தில் இது பெற்று நம்முடைய வாழ்வு வாய்க்கை. கேசவன் தமர் தமிழ் போல இருக்கக்கூடிய அடியார்கள் சொல்லிக்கிறோம். நம்ம போல சொல்ல இவ்வளவு பேர் இருக்கோம். இருக்கிற கேசவன் தவறா இருந்தாலும் நம்மளா இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம். சுவாமின்னு ஒருத்தர் வந்து எதிராஜ சுவாமி எம்ஆர்ஜி சுவாமி தெரிஞ்சுட்டு இருக்கோம். அதனால கேசவன் தவன் நம்மளா சொல்லிட்டு இருக்கோம். தப்பு. கேசவன் தவறாய் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கிறார்கள் அப்படின்னா, அந்த எம்பெருமானுக்கு ஆட்பட்டவர்களாய் இருக்கக்கூடியவர்கள் ஏழு தலைமுறை முன்னாடி ஏழு தலைமுறை, அவருக்கு பின்னாடி ஏழு தலைமுறை, அவருக்கு சமமாக இருக்கக்கூடிய ஏழு தலைமுறை, அவர்கள் எல்லாம் மாசதி எப்பேற்பட்ட அந்த நிரந்தர சுகானுபவம் நம்ம பார்த்தோமே இந்த உயிர் அப்படிப்பட்டதை பெறுகிறார்கள். இருபத்தொரு தலைமுறை, இருபத்தொரு தலைமுறைக்கு தான் அப்படின்னு எழுதிட்டார் அவர். இப்ப இருபத்தி ரெண்டாவது தலைமுறை அது என்ன ஆகும் எனக்கு தெரியாதுன்னு ஆழ்வார் கையை கட்டிட்டு போயிட்டார். அவர் தான். இப்போ எம்பெருமானார் பண்ணக்கூடிய காலத்திலே உன் அடியார்கள் எல்லாருக்கும் ஒரு சம்பந்த சம்பந்தின்னு சொல்லும்படியாய் யார் யார் சம்பந்தியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் அவர்களுடைய கைங்க அவருடைய இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் எம்பெருமான் ஜவாப்தாரி கொடுத்துருக்காங்க. அப்போ யாரிடத்துல கொண்டு போய் செல்ல முடியும்? உடையவர்ன்ற சப்தம். அவர் உடையவர் வந்து அங்க போனார் ராமானுஜர் அங்க போனா என்ன பண்றார்? உபய விபூதி நாயகத்துவம் என்று சொல்லும்படியாய் இந்த லீலா விபூதி நித்திய விபூதி நாயகத்துவத்தை எம்பெருமானார் திறத்திலே கொடுத்தார். அப்ப இங்க இருந்து ஒருத்தர் போகணும் அப்படின்னா யாருடைய வந்து யார் டோக்கன் கொடுத்தா போக முடியும், யார் பாஸ் கொடுக்க முடியாதுன்னா சுவாமி ராமானுஜர் ஒருத்தர் தான் கொடுக்க முடியும். அது இல்லாத யாரால போக முடியும்னா போக முடியாதுன்னு சொல்லக்கூடியதான். இப்படிப்பட்ட ராமானுஜர்னு சொல்லக்கூடிய அவருக்கு வந்து சரி, ராமானுஜருக்கு முன்னாடி தான் எப்படி இதுக்கு போனா கதிக்கு போனா நற்கதியை அடைந்தார்கள் அப்படின்னா அவர்களும் ராமானுஜராலேயே தான் நற்கதியை அடைந்தார்கள். என்ன சுவாமி காஞ்சி சுவாமி ஒரு சமயம் அந்த தூரத்துல ஒரு ஸ்லோகம் ஒண்ணு வரும், வட்டர் பண்ண ஸ்லோகம். அர்வாஞ்சோ யத்பத சரஸ்யத் பங்கம் ஆசிரித்ய பூர்வே மூர்தா யஸ்யாம் வயம் உபகதா தேசிகா முக்தி மாபுகு ஸ்வயம் ராமானுஜமுனிரபி ஸ்வீய முக்தி கரத்தாம் எத் சம்பந்தா அமரதகதம் வர்ணதே குருநாதா ஒரு ஸ்லோகம். அர்வாஞ்சோ யத்பத சர யாருடைய திருவடியை அடைந்ததனாலே, ராமானுஜர்னு சொல்லக்கூடிய யாருடைய திருவடியை அடைந்ததனாலே பூர்வர்கள் நற்கதியை அடைந்தார்களோ. பூர்வர்கள்னா ராமானுஜருக்கு முன்னாடி கூடியவர்கள், பெரிய நம்பி, ஆள வந்தார், மணக்கால் நம்பி, வந்து நாதமுனிகள் போன்றவர்கள் எல்லாம் ராமானுஜருடைய திருமுடி சம்பந்தத்தாலே பரமபதத்தை வந்து வியாபித்தார்கள். பின்னால் இருக்கிறவர்கள் ஒன்று சொல்ல அவர்கள் திருமுடி சம்பந்தத்தாலே இது பண்ணார்னா யாருக்கும் எந்த விதமான விபரீத அந்த நம்பிக்கையுமே தோன்ற போகிறது. ஆனால் இதுக்கு ஒரு நம்பிக்கையுமே தோன்றுமே. தூரத்துல எப்பவும் சொல்லுவான், நூறு தடவை சொல்லுவா, இந்த பக்கம் திரும்பி ஆழ்வார் இந்த பக்கம் திரும்பினா சொல்லுவா, அந்த பக்கம் திரும்பினா சொல்லுவா. அதே அந்த அந்த ஸ்லோகத்தை இன்னொரு விஷயம் தெரியும், அதையும் சொல்லிடுறேன். அதாவது ராமானுஜர் திருமுடி சம்பந்தத்தினாலே பூர்வர்களுக்கு ஒரு மோட்ச சாம்ராஜ்யம் கிடைத்தது. அவருக்கு பிற்பட்டவர்களாக இருக்கக்கூடிய ஆச்சாரியர்களுக்கெல்லாம் வந்து அவருடைய திருவடி சம்பந்தத்தாலே கிடைத்தது. இன்று பரியந்தம் நம்ம பரியந்தம் கிடைக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ராமானுஜருக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்டா கூரத்தாழ்வாருடைய சம்பந்தத்தினாலே கிடைச்சதுன்னு அந்த ஸ்லோகத்தின் தாத்பரியம். ஏன்னா சொல்றோம் பார்க்கிறோம். அப்போ ஆனா சாஸ்திர பிரமாண வச்சனங்கள் தெரியுது. குரு பிரகாஷையத் தீமான் மந்திரம் யத்னேன கோபயேதுன்னு ஒரு சாஸ்திரம், ஒரு பிரமாண வச்சனம்.
சிஷ்யனா இருக்கக்கூடிய கடமை என்ன அப்படின்னு கேட்டால் ஆச்சாரியனுடைய வந்து புகழை பறைசாற்ற வேண்டும். எப்படி இப்ப நம்ம சுவாமிகள்லாம் பண்ணிருக்கா பாருங்க, ஆச்சாரியனா இருக்கக்கூடிய எம்பார் சுவாமி புகழை உலகெங்கும் பறைசாற்ற வேண்டும். எம்பார் சுவாமி இருந்த காலத்துல ராமானுஜருடைய புகழை பறைசாற்றணும்னா அவர் அடிபடாத கிராமமே கிடையாது. அதாவது அந்த அந்த ஸ்ரீமத் வேதமார்க்க பிரதிஷ்டாபனாச்சார உபயவேதாந்த பிரவர்த்தகாச்சாரியர் அப்படின்னு அந்த பிரவர்த்தனம்ன்ற சப்தம் யாருக்கு பொருந்தும்னா அந்த ராமானுஜருக்கு தான் பொருந்தும். அப்படிப்பட்டவர் எப்படி இருக்கா அந்த பிரவர்த்தனம், அவர் வந்து அந்த சம்பிரதாயத்தை பிரவர்த்தனம் பண்ணார். ஜீயர் சுவாமி என்ன பண்ணார், ராமானுஜர் தெரிஞ்சுனா போதும், இதெல்லாம் தானே தெரிஞ்சுக்கணும் அவருடைய அருளாலே அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ஒரு கிராமம் கிராமமாக சென்று எல்லா வீட்லையும் அவனுக்கு என்ன இருக்குமோ இருக்காது. அதாவது வீட்டுல சுவாமி போன காலம் அடியும் பார்த்ததில்லை, நம்ம பஞ்சாயத்து சுவாமி பார்த்துருக்கலாம். அந்த கிராம ஒரு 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 வீட்டிலையும் ராமானுஜருடைய ஒரு புகைப்படம் கண்டிப்பா இருந்தே தீரும். அப்படி வந்து சுவாமி இவ்வளவு பேர் நீங்க வந்திருக்காருன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா அடியனுக்காக இல்லை, அடியன் சொல்ற விஷயத்துக்காக இல்லை, இந்த விஜயராம சுவாமிக்காக அதெல்லாம் எதுவுமே இல்லை. அந்த சுவாமி நமக்காக செய்திருக்கக்கூடிய அந்த உபகாரங்களை நினைத்துத்தான், அந்த உபகார ஸ்மிருதியின் காரணமாகத்தான் விடத்தை இத்தனை பேர் வந்து உட்கார்ந்துருக்கோம், இதை பேசிட்டு இருக்கோம்னு சொல்லக்கூடியதாக. அப்போ மேல இருக்கிறதுலாம் எப்படி இருக்கு அப்படின்னா நாதமுனிகள் அவர் ஏதோ பெற்றாரு. நம்மாழ்வார் தினத்துல திவ்யபிரபந்தம் பிரச்சாரத்துல மறைஞ்சு போடும், அஞ்சு பத்து நிமிஷம் முடிச்சுடுவோம். நாதமுனிகள் இடத்துல அவரை வந்து எப்படியாவது இந்த ஆறாமதேன்ற இதான் வந்து காட்டுமன்னார் கோயில்ல சில மேல்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எல்லாம் வந்து அந்த ஆறாமதேன்னு சொல்லக்கூடிய பதிகத்தை வந்து சொல்லக்கூடிய காலத்துல ரொம்ப இனிமையா இருக்கிறது. குழலின் மணியை சொன்ன ஓராயிரத்துள் பத்து பத்து பாசுரம் தெரிஞ்சா ஆயிரம் பாசுரங்கள் எவ்வளவு இனிமையா இருக்கும்னு கேட்கக்கூடியதா இருக்கு. அப்ப என்ன பண்றா அவர் கேட்கிறா, இந்த ஆயிரம் பாசுரம் உங்களுக்கு தெரியுமான்னு ராமதமுனிகள் கேட்ட காலத்துல எங்களுக்கு தெரியாது, இந்த பத்து பாசுரம் தான் தெரியும். குழலின் மணியை சொன்ன ஓராயிரத்துள் இப்பத்து இந்த குருகூர்ச்சட கோபன் இருக்கிறதுனால என்ன பண்ணார், நேரா ஆழ்வார் திருநெல்வேலி போயிட்டார். ஆழ்வார் திருநெல்வேலியில போய் அவரிடத்துல போய் கேட்டாரு. அவள் சொன்னா இந்த பத்து பாட்டு கூட எங்களுக்கு தெரியாது. எப்பவுமே ஒரு இது சொல்லுவா, வாத்தியார் புள்ள மக்கு வைத்தியர் புள்ள நோயாளின்னு. அது போல எங்கதான் மேல்நாட்டுல இருக்கக்கூடிய வந்து ராமானுஜர் ஆக்ஞை புரிந்த எங்க போனாலும் நான் சுவாமி சொல்றேன், ராமானுஜருடைய திருவடி எந்தெந்த இடத்துல பட்டிருக்கோ படாத இடமே கிடையாது. ஸ்ரீரங்கம் கரிசைல மஞ்சனைகை மிதாபிஷாக சிம்மாதனம் ஸ்ரீகூர்மம் புருஷோத்தமஞ்ச பதரி நாராயணம் நைமிஷம் ஸ்ரீமத் துவாரவதி பிரயாகமதுரா அயோத்தியா கயா புஷ்கரம் சாலகிராம கிரிம் நிஷேக ரமதே ராமானுஜோய முனின்னு பட்டர்பா வந்து ஸ்ரீரங்கநாதத்துல முக்தகமா சொல்லக்கூடிய ஸ்லோகம். கும்போணத்தெல்லாம் பாருங்க, நீங்க இவ்வளவு திவ்ய ஸ்லோகம் சொன்னாரு. பார்த்தா இந்த பாரத தேசத்திலே ராமானுஜருடைய திருவடி படாத இடமே கிடையாது. அதனால சர்வம் ராமானுஜமயம்னு சொல்ல முடியாது, இந்த ஜெகத்தே ராமானுஜமயமா இருக்கக்கூடியது. அப்ப அந்த ராமானுஜருடைய ஆக்கியம் தானே அந்த எல்லா இடத்துலையும் செல்லக்கூடியதா இருக்கிறது. இப்போ இந்த நாதமுனிகள் போய் அந்த இடத்துல வந்து கேட்கிறார். கேட்கக்கூடிய காலத்திலே அந்த மதுரகவி வம்சத்திலே வந்தவர் ஒருத்தர் தெரிவிக்கிறார், இந்த மாதிரி பன்னிரண்டு சிறுத்தம்புன்னு ஒரு பிரபந்தம் தெரியும், அது நம்மாழ்வாரை குறித்து வந்து எங்களுடைய பூர்வர வம்சத்துல பூர்வரா வந்தவர் மதுரகவி ஆழ்வார் பண்ணது. அதை பன்னீராயிரம் முறை ராமா நம்மாழ்வார் திறத்திலே வந்து அனுசந்தானம் பண்ணால் நம்மாழ்வாரை யோக திசையிலே பிரத்யட்சமாகி உமக்கு எல்லாத்தையும் அறிவிப்பான்னு சொல்லுவா. யாரும் பண்ணது கிடையாது.
சரி போன பன்னெண்டாயிரம் ஊர் ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, அந்த அந்த சொல்லக்கூடிய காலத்துல ஏகாக்கிர சிந்தையாய் வேற எதுவுமே கிடையாது. நாலாயிரத்தை எப்படியா நம்ம லபிச்சு, நாலாயிரம் தெரியும், அவருக்கு ஆயிரம் தான் தெரியும், ஆயிரம் மட்டும் தான் தெரியும். ஆயிரம் மாசத்தை எப்படியா கொடுத்துடணும், பன்னெண்டாயிரம் முப்பதாயிரம் ஆறு பன்னெண்டாயிரம் ஊர் முடிஞ்சது. நம்மாழ்வார் பிரசன்னமானார். அவருக்கு சொல்றாரு என்ன வேணும்னு கேட்டா இந்த மாதிரி இதுதான் வேணும். ஓ, உங்களுக்கு ஆயிரம் இல்ல நாலாயிரம் கொடுக்குறேன். இப்ப எல்லாம் இந்த ஃப்ரீ ஸ்கீம் எல்லாம் அனௌன்ஸ் பண்றப்ப அது முதல் முதல்ல ஆரம்பிச்சது நம்ம நம்மாழ்வார் தான். எல்லா சம்பிரதாயத்தை வந்ததெல்லாம் நம்ம தான். இப்ப எல்லாரும் அது ப்ராப்ளமா சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு buy one get one free இல்ல இல்ல பை ஒன் பை கூட இல்ல, get one additional get three free. ஆயிரம் கேட்டா நாலாயிரத்தை கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லக்கூடியதா இவர்கள். அப்படிப்பட்ட நாம் அந்த நாதமுனிகளுக்கு உரைத்து வரக்கூடிய காலத்திலே கலியங்கடும் கொலைய கொலைகளை இதெல்லாம் பண்ணக்கூடிய காலத்திலே கலியங்கடும் கண்டு கொண்டு கடல் வண்ணன் பூதங்கள் கண்டேன் என்று சொல்லும்படியாய் இந்த கலியை கலின்னு சொல்லக்கூடிய இந்த க- இந்த கலிகாலத்துடைய தோஷத்தை போக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் தோன்றப் போகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் யாருன்னு கேட்க அவருக்கு அந்த சமயத்துல பவிஷ்யதாச்சாரியர் விக்கிரகத்தை வந்து பிர- வந்து அவருக்கு வந்து பிரசாதிக்கப்படுகிறார், அவர் கொடுக்குற அவர். அது பார்க்க கால காலத்திலே இவரை நீ பார்க்க மாட்டேன், உம்முடைய பேரனா இருக்கக்கூடிய ஆள வந்தார் பார்க்கலாம், ஆனா அவருடைய பேசுறதுக்கு அவர் இருக்க முடியாது. ஆனால் அனைவருக்கும் இவருடைய சம்பந்தத்தாலே தான் மோட்சம் உறுதியாகிறது நம்மாழ்வார் வாக்கி சொல்லிட்டு போனார். அதிலிருந்து அவர் என்ன பண்ணார், அந்த நாதமுனிகள் உள்ளிட்டவர்கள் என்ன பண்ணார்னா அந்த பவிஷ்யதாச்சாரியன் சொல்லக்கூடிய எம்பெருமானாருடைய விக்கிரகத்தை அவரையே போற்றி பாதுகாத்தார். இவர்தான் நமக்கு உத்தாரக ஆச்சாரியர்கள் அறிந்து கொண்டார்கள், நம்முடைய கதிக்கு இவர்தான் காரணம் அவர்களிடத்தை விசுவாசத்தோടെ அவரை வந்து ரொம்ப சகல பூஜ்யராய் வந்து ஆராதனம் செய்து வந்தார்கள் என்று காட்டப்படுகிறது. யார் அப்படின்னு கேட்டால் ராமானுஜர் தான். அதனால இதெல்லாம் இவ்வளவு விஷயங்கள் அடியன் சொன்னதே ரொம்ப சங்கரமான விஷயம் தான். இன்னும் நம்முடைய ஆச்சாரியர்கள்லாம் பல விஷயங்கள் இதுல காமிச்சிருக்காங்க. இவ்வளவு விஷயத்தை வந்து நம்ம வந்து இப்போ சொன்னது அடியனுக்கு எவ்வளவு பேர் புரிஞ்சுது, அடியனுக்கு அடியனுக்கே புரிஞ்சுதான்னு தெரியல, இருக்கட்டும். ஆனால் ஒரே இந்த இந்த ஒரு வாக்கியத்துல சொல்ல முடியுமா அப்படின்னா சொல்ல முடியும் என்று சொல்லி காட்டியவர் தான் நம்முடைய எம்பார் ஜீயர் சுவாமி. அப்படிப்பட்ட அந்த ஜீயர் சுவாமியினுடைய திருவடி தாமரைகளை எவ்வளவு பல்லாண்டு பாடினாலும் தகும் என்று சொல்லக்கூடியதா இருக்கிறது. இப்படிப்பட்ட வைபவங்கள் நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன குரு பிரகாஷிய தீமான்னு சொல்லும்படியா ஒரு சிஷ்யனாய் இருக்கக்கூடியவனுக்கு கடமை என்ன அப்படின்னு கேட்டால் ஆச்சாரியனுடைய பெருமையை பறைசாற்ற வேண்டும். கண்டிப்பா நமக்கு ராமானுஜரை இந்த கிராமங்கள் தோறும் சென்று அறிமுகப்படுத்தின அந்த சுவாமி நமக்கு பஞ்சஸ்மரக்காரன் சில பேர் பண்ணிருக்கான், சில பேருக்கு பண்ணாலும் இருக்கான். எல்லாருக்கும் ஆச்சாரிய ஸ்தானியராய் பூஜிக்கத்தக்கவர் அந்த சுவாமி. அப்படிப்பட்ட அந்த சுவாமியுடைய பெருமைகளை மேன்மேலும் பன்மடங்கு பறைசாற்ற வேண்டும். அந்த மாதிரி வந்து இந்த உத்தம புருஷர்கள் நம்ம இந்த இந்த ஜென்மத்துல இந்த பூமியில பார்க்கறதே ரொம்ப அரிது. அவர் இருக்கக்கூடிய சமயத்திலே நம்ம எல்லாம் இருந்திருக்கோம், அவரை சேவித்திருக்கோம். லட்சுமி நித்தியமங்கலம்.
तमेवं विद्वान् इह भवति नान्यः पन्था विद्यते यज्ञेन यज्ञमयजन्ते देवाः। तानि धर्माणि प्रथमान्यासन् यज्ञमानमन्नानि सजन्ते।
காரணம் இந்த சுவாமி தான். இந்த சுவாமி பூர்வாசிரமத்துல அடியேன் வந்து மயிலாப்பூர்ல மாதவ பெருமாள் கோயில்ல கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இருந்து அங்க கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தேன். மாதவ பெருமாளுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ என்னால் ஆனது புறப்பாட்டுக்கு பஞ்சபருவ புறப்பாடு பண்ணணும். பெருமாளுக்கு புல்லு வெட்டுறேன்னு கணக்கு எழுதுவான் பத்தாயிரம் ரூபாய்க்கு. அதுக்கு பதிலாக அங்கே கொண்டு வந்து கல்லை இது பண்ணி பெருமாள் உற்சவத்தை பண்ணணும்னு பஞ்சபருவ புறப்பாடு பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டு உட்காந்துருந்தேன். ஆபீஸ் நேரம் போக மிச்ச நேரம் அங்கதான் இருப்பேன். எல்லாரும் நிஜமாவே இவர் ஆபீஸ் போறாருன்னு கேட்பாங்க. எங்க ஆபீஸ்லயே கூட என்ன கேட்டவா இருக்கா கவர்மெண்ட்ல, இவர் ஆபீஸ்க்கு வராரான்னு. ஏன்னா அந்த அளவுக்கு பெருமாள் கைங்கரியமே பிரதானம்னு ஏதோ பெருமாள் என்னை இழுத்தார், ராமானுஜர் இழுத்தார். அடியன் வந்து ஒரு தடவை என்னை ஜெயா டிவியில பேட்டி எடுத்தார். அப்ப நான் சொன்னேன், அடியனுடைய தகப்பனார் இங்க திருவல்லிக்கேணியில தொடக்க சுவாமி நாலாயிரம் ஞாயிற்றுக்கிழமை அவர் தான் தொடக்கம். அவரிடத்துல போய் நாலாயிரம் கத்துக்கல. அடியன் கத்துனது எப்படின்னாக்கா, எந்த ராமானுஜன் தாமுகந்த திருமேனி படம் என்னைக்கும் என் காத்துல வச்சுட்டு இருக்கேன். நான் எப்படியோ புறம் போயின்னு இருந்தேன். அன்று நான் பிறந்திலேன் பிறந்தபின் மறந்திலேன்னு சொல்லும்படியாக எம்பெருமான் இன்றென்னை பொருளாக்கி தன்னை என்னுள் வைத்தான், அன்றென்னை புறம்போக புணர்த்தது என் செய்வான்னார் நம்மாழ்வார். அது போல புறம் போயிட்டு இருந்தவன பெருமாள் தடுத்து ஆட்கொள்ளணும்னு ராமானுஜராக வந்து அவருடைய திருமுன்பு எங்க அப்பா கிட்ட இருந்து ஒரு நாலாயிரம் புத்தகத்தை திருடிட்டு வந்தேன். கொடுக்க மாட்டார் கேட்டா. அந்த மாதிரி எங்க அப்பா நடத்துல இருந்து ஒரு புத்தகத்தை எடுத்து வந்து அந்த நாலாயிரத்து படிக்க ஆரம்பிச்சேன். முதல் முதல்ல மனப்பாடம் பண்ணதே ராமானுஜ நூற்றந்தாதி. ராமானுஜ நூற்றந்தாதியை தான் மனப்பாடம் பண்ணினேன். இது அந்த டிவி பேட்டியிலேயே நான் சொல்லியிருக்கேன். நான் உண்மையை பேசின பொய் பேச மாட்டேன்னு சொல்லியிருப்பேன். ஸ்டெப் கட்டிங் கூட நெத்திக்கிட்டுக்காம இருந்தவன் நான், நெத்திக்கிட்டுக்காம இருந்தவன். இப்படி புறம் போயிட்டு இருந்தவனே ராமானுஜர் வந்து தாமுகந்த திருமேனியுடைய படத்தை கொண்டு வந்து ஆத்துல வாங்கி வச்சுட்டு அந்த நாலாயிரத்தை மனப்பாடம் பண்ணின ஆறு மாசத்துல. எங்க அப்பா என்ன கேட்டார். ஆறு மாசத்துக்கு அப்புறம் எங்க அப்பாட்ட வந்து சொன்னேன், எனக்கு இது தெரியும் ராமானுஜர். அதெல்லாம் வராது, சந்தை கத்துக்கலைன்னா வராதுன்னாரு. சந்தையெல்லாம் கத்துட்டம்பா, அவன் நினைக்கிறான் எனக்கு கொடுக்குறான். வெறிதே அருள் செய்வார் செய்வார்கட்கு உகந்துன்னார் திருவாய்மொழியில. வெறிதே அருள் செய்வார். பெருமாள் எதையும் எதிர்பார்க்கறது இல்லை. வேணும் ஒத்தனை கடாட்சம் பண்ணணும்னு நினைச்சா கடாட்சம் பண்ணுவான். அவனே பண்றானா ராமானுஜ கடாட்சம் பண்றதுக்கு என்ன கேட்கவா போகணும்? பெருமாளே கண்டிஷன் போடுறாளே இப்படி இருக்கானேன்னு எங்க அப்பாட்ட வாக்குவாதம் பண்ணினேன். அப்படி இருந்ததுக்கு அப்புறம் தான் இந்த லைன்ல வந்து மாதவ கோயில கைங்கரியம் பண்ணிட்டு இருக்குச்சே. ஒரு நாள் என்னுடைய ஆத்துக்கு இந்த சுவாமி பூர்வாசிரமத்துல சேரா சுவாமி குமாரவாணி சேரா, அவர் எழில் மறையில் சேராத வரை சிதைப்பது. அப்போது ஒரு சிந்தை செய்தேன். சேரா தவறை இந்த சேராதவனா இருந்தவனை வரணும்னு சொல்லி எங்க ஆத்து வாசலுக்கு வந்தார். இதெல்லாம் உண்மை கதை, பொய்யில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல அக்டோபர் மாசம் வந்தார்.
எங்க ஆத்துக்கு வந்து என்ன பண்ணாருன்னா, சுவாமி நீர் தான் விஜயராகவனார். ஆமா அடியே வாரு வாருன்னு உன் பத்தி கேள்விப்பட்டிருக்கேன்னு. உடனே வார வாரம் நான் உன் பத்தி கேட்கணும், உங்க நான் கைங்கரியம் பண்றதை பார்த்தேன், எனக்கு நியூஸ் வந்தது, நான் கேசவன் சன்னதி பக்கம் இருக்கேன், நான் வாரம் சொல்லி உள்ள கூப்பிட்டு எங்க ஆத்துக்குள்ள உட்கார வச்சு என்கிட்ட என்ன சொன்னார்னா, ஐப்பசி சதயத்துக்கு பத்து நாள் உற்சவம் நடக்கிறது இப்போ, அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல திருமாலடியார் குழாம்னு ஒரு குழாம் ஆரம்பிக்கிறேன். அந்த குழாத்துல திவ்ய பிரபந்த வீதி வளம்னு ஒண்ணு வைக்கிறேன். அதுல முதல் திவ்ய பிரபந்த வீதி வள மாநாடு உம்ம தலைமையில தான் நடக்கிறது. குருவித்தரையில பணங்காய போட்ட மாதிரி. நான் நினைச்சேன், என்ன சுவாமி இது நியாயமா, எனக்கு ஒண்ணுமே தெரியாது. இல்ல உமக்கு எல்லாம் தெரியும், எனக்கு தெரியும். ஆ முதல் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கடாட்சம் பண்ணவர் இவர் தான். யார யாரும் வரல, என்னை யாரும் தேடியும் வரல, நான் யார் இடத்துலயும் போல. ஆனா முதல் முதல்ல வந்து பிரத்யட்சமா என் எதிரில் வந்து நின்று என்ன வந்து வான்னு கூப்பிட்டு முதல் திவ்ய பிரபந்த வீதி வள மாநாடு பதினெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆதிகேசவ பெருமாள் கோயில்ல என்னுடைய உபன்யாசமும் வச்சார். எனக்கு உபன்யாசமே வராதேன்னு மூணாம் திருவந்தாதி உபன்யாசம் என் தலைமையில திவ்ய பிரபந்த வீதி வள மாநாடு, அப்புறம் திருமால் பத்திரிகை வெளியிட்டார். இதெல்லாம் போட்டுட்டு முப்பெரும் விழா நடத்துறார் அவர். நான் வந்து எனக்கு ஒண்ணும் தெரியாதேன்னு அப்புறம் என்ன பண்ண, இவர் இப்படி சொன்னா கூட எனக்கு ஒரு பயம் உள்ளூர. ஏன்னா என்னால வைஷ்ணவ சித்தாந்தம் கிடக்கூடாது, பெரிய பெரிய மகனியர்கள்லாம் இருக்கா, வம்சத்துல வந்தவாள்லாம் இருக்கா. அப்பேற்பட்டவாள்லாம் இருக்கும் பொழுது அடியன் போய் ஏதோ உபன்யாசம் கண்ணாமினான்னு பேத்தி சம்பிரதாயத்தை குறைச்சிட்டேன்னா என்ன பண்றதுன்ற ஒரு பயம் உள்ளூர வந்தது. அதனால அடியனுடைய ஆச்சாரியன் வானமாமலை ஜீயர் சுவாமி அவரிடத்துல நேரில் போய் பிரார்த்திச்சாங்க, சுவாமி இந்த மாதிரி அவர் உபன்யாசம் சொல்லி என்னை கூப்பிடுற இதெல்லாம் எனக்கு டே, அவர் டேன்னு என்னை கூப்பிடுவார். ஏன்னாக்கா எங்க அப்பாவும் அவரும் அண்ணா தம்பிகள் போல பழகினவா. எங்க அப்பாவையும் அங்க வானமாமலை ஜீயர் ஆசிரம ஸ்வீகாரத்துக்கு கூப்பிட்டா, ஜீயராத்துக்கு அடியேனையும் கூப்பிட்டா. அடியன் தான் இப்ப வேண்டாம்னு சொல்லி முப்பத்தோராவது சுவாமிக்கு அவர் கொடுத்துருக்கு. இது எங்களுக்குள்ள ஏதோ எங்க அப்பா சொன்ன மாதிரி அந்த வழியில நானும் வந்துட்டேனோன்னு தெரியாது, அது பெருமாள் நியமனம். அதனால அவருக்கு கொடுத்துரும் போன்னு சொன்னேன். அது போல எங்க அப்பாவை நடத்துற ரொம்ப பழக்கம் வந்ததுனால நான் போய் கேட்கும் பொழுதோ, டேய் உனக்கு வராத எப்படி நான் சொல்ல முடியும், உனக்கு வரும், ஆச்சாரனுடைய விசேஷ கடாட்சம் இருக்கு, நீ தாராளமா சொல்லலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு அனுகிரகம் பண்ணி மந்திராட்சதை கொடுத்த ஒரு ஸ்ரீமுகம் அனுப்பிச்சார். அதையும் இன்னைக்கு வச்சிருக்கேன் ஆத்துல. அவர் அனுப்பிச்சதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் தைரியம் வந்தது. சரி எப்படியோ ஆச்சாரியன் பார்த்துப்பார், நம்ம கையில ஒண்ணும் இல்லை. இப்ப கூட இங்க வந்து உபன்யாசம் பண்ணேன்னா அடியேன்னு சொல்றதா இல்லை, அடியனுக்குள்ள இன்று நன்கு வந்து என்னுடனாக்கி என்னால் தன்னை அப்படின்னு ஆழ்வார் சொன்னார் போல நமக்குள்ள அது வந்து கொடுக்கக்கூடிய சக்தியானது பூர்வாச்சாரியர்கள், மற்ற உபன்யாச சுவாமிகள், இவருடைய தாத்தா எல்லாம் அவருடைய சின்ன வயசுலயே உபன்யாசத்தை கேட்டிருக்கேன். பிரதிவாதி பயங்கர சுவாமி தான் அந்த கணீர்னு இருக்கிற குரல், ஒரு மைக்கு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, இம்மைக்கு மறுமைக்கெல்லாம் கிடையாது, ஒரே மைக்கு அவருக்கு எல்லாமே தெரிஞ்சது. அவர் வாயில் அத்தனையும் சொல்லிடுவார். பக்கத்துல ரெண்டு பாகவதா பன்னெண்டு திருமணம் விசிறி வீசுவா. அதெல்லாம் ரெண்டு மணி நேரம் ஆனாலும் விசிறி இருப்பா, கை வலிக்காது, ஒண்ணும் ஆகாது. அப்படி ஒரு இது சிரத்தையா பண்ண காலம் அதெல்லாம். இன்னைக்கு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு எல்லாரும் ஆன்லைன் தான்.
ஏன்னா வேற வழி கிடையாதுன்றான். இப்படி எல்லாம் நம்ம வச்சுட்டு மொபைலை வச்சுட்டு குருவா ஏத்துட்டு இருப்போம், வேற வழி இல்லாமல். ஆனால் அந்த ஆச்சாரிய சுவாமி சொன்னதுக்காக அங்க போய் உட்கார்ந்து உபன்யாசம் பண்ணதுக்கு அப்புறம் உனக்கு எல்லாம் வரும்டான்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணவர் இந்த சுவாமி தான். இந்த சுவாமி அதுக்கப்புறம் தொடர்ந்து என்ன பல இடங்கள்ல உபன்யாசத்துக்கு கூட்டிட்டு போய் அவரோடு சேர்ந்து அந்த கைங்கரியம் பண்ணி இவ அந்த சுவாமியினுடைய திருமாளிகையே காரக்கமாடு சுவாமி விலாசம் தான் மேல மாடியில போட்டுப்பார் அப்ரஹாம் முதலியத்தோட. அவர் அங்க கூட்டு போய் அவர் அந்த உட்கார்ந்து அங்க மாசம் மாசம் ஒரு உபன்யாசம் பண்ணுவார். ஒவ்வொரு இதுக்கும் அடியேன் போவேன், கேட்டுண்டு அவர் சொல்றதெல்லாம் கேட்பேன். சம்பிரதாயத்தை வாழ வைக்கிறதுக்கு ஒரு புரட்சி பண்ணணும். ராமானுஜர் தான் நம்ம சம்பிரதாயத்துல புரட்சி தலைவரா இருந்தார். அந்த நாள்லயே பெரியாரா இருந்தவர் நம்ம நம்மாழ்வார். நம்ம சம்பிரதாயமே திராவிடம் தானே, நம்மளும் திராவிட மாடல் தான். திராவிட மாடல்ல பெரியார் தான்.
சுவாமி ஆன்மீக திராவிடம், ஆன்மீக திராவிடம்.
ஆமா, இது ஆன்மீக திராவிடம், திராவிட வேதம் நமாமியகம் திராவிட வேத சாகரம் முதல் முதல் பேரே வச்சிருக்கார் நாதமுனிகள். ஆக ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே திராவிட வேதம்னு சொல்லும்படியாக ஒரு ஏத்தத்தை கொடுத்திருக்கு. அப்பேற்பட்ட ஒரு இதுல பெரியாராக இருந்தவர் நம்மாழ்வார். அவர் தான் பெருமாளை பார்த்தே கேட்டார், யான் பெரியன் நீ பெரிய என்பதனை யார் அறிவார்னு கேட்டார். நான் தாண்டா பெரியவன், நீ பெரியவன் யாருடா தெரியும்? அப்பேற்பட்ட பெரியார் வழி வந்தவர் தான் மாறன் அடி பணி தூய்ந்தவர் தான் ராமானுஜர். அந்த ராமானுஜர் அடி பணி தூய்ந்தவர் தான் நம்ம சுவாமி. நம்ம சுவாமிக்கு பாருங்க, அவருடைய திருத்தகப்பனார் பேர் சேஷாத்ரி ஆதிசேஷன். அவருடைய அம்ச இதுல பிறந்தவர் தான் ராமானுஜர் பேர். பூர்வாசிரமத்திலே ராமானுஜர் திருநாமம். அதற்கு மேல ஒரு சமுதாய பணி, சீர்திருத்த பணி, விடுதலை போராட்டம் எல்லா இதுலையும் போய் பார்த்துட்டு வந்துட்டார். எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த திருமழிசை ஆழ்வார் மாதிரி சாக்கியம் கற்றோம், சமணம் கற்றோம், சங்கரனார் ஆக்கி ஆகமங்கள் ஆராய்ந்தோம், எல்லாம் பார்த்துட்டு கடைசியில வேறொன்றும் அறியேன் வேறொன்றும் அத்தில்லை என் சரணன்றி அப்பேரளித்தற்கு ஆறொன்றும் இல்லை மத்த சரணன்றின்னு அந்த ராமானுஜர் திருவடிகளே தஞ்சம்னு இந்த சம்பிரதாயத்தை வளர்க்கறதுக்கு ராமானுஜர் காட்டி கொடுத்த மார்க்கம் தான் சிறந்ததுன்னு ஆரம்பிச்சார் அவர். அப்படி ஆரம்பிச்சதுதான் இந்த திருமாலடியார் குலம், திருமால் பத்திரிகை இன்றைக்கும் அவருடைய நனவா வந்துருக்கு. அப்பேற்பட்ட ஒரு இதுல பிள்ளைகள் ரெண்டு பேரையுமே, ரங்கராஜனையும் சரி நாராயணையும் சரி, எவாள்லாம் எனக்கு ரொம்ப நாளா தெரியும். அதான் சொல்லிட்டு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து பழக்கம்னா பார்த்துக்கோங்க, நீங்களே வருஷத்துக்கு போட்டுக்கோங்க. அப்படி ஒரு பழக்கமாக நாற்பது ஆண்டு காலமாக அவ குடும்பத்தோட இணைந்து இருந்து அப்பேற்பட்ட சுவாமிக்கு அவர் யாத்திரை போகணும்னு சொல்லிட்டு திவ்யதேச யாத்திரைன்னு இல்லை, பெருமாள் ராமானுஜரை பத்தி பிரச்சாரம் பண்ணணும். வீடுதோறும் ராமானுஜன், இல்லந்தோறும் ராமானுஜன், இல்லந்தோறும் கீதை இருக்கணும் மத்தவா சொல்லுவா. இவர் காட்டக்கூடிய கீதையே ராமானுஜருடைய கீதை தான். அதனால ராமானுஜரையே எல்லா இடமும் கொண்டு போகணும்னு கூட்டிட்டு போய் யாத்திரை கன்னியாகுமரி வரைக்கும் நடந்தே போயிருக்கார். மூணு நாலு அஞ்சு மாசம் தொடர்ந்து தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு குழந்தைகள்லாம் என்ன வேணா பண்ணிக்கிட்டான். எனக்கு தேவை ராமானுஜருடைய சமுதாய பணி, நான் ராமானுஜருடைய தொண்டர்களுக்காக இருக்கேன்.
என் என்னறிய துன்புத்து வீயனும் உன் தொண்டர்கட்கு அன்புத்திருக்கும்படி என்னையாக்கி அங்கு ஆட்படுத்துன்னு அவர் அன்னைக்கே அதை ஆட்படுத்திட்டு போனார் வீதியில. அப்படி போய் சமுதாய திருப்பணி கொண்டு வந்தவருக்கு ராமானுஜர் பார்த்தார், இதுக்கு மேல நீ அங்கேயே இருக்க வேண்டாம், எப்ப என்னையே நினைச்சுட்டீரோ. அஷ்டாட்சரத்தை விட சதுராட்சரிக்கு ஏத்தம் அதிகம். அஷ்டாட்சரம் எட்டு எழுத்து காட்டிலும் இந்த நாலு எழுத்துக்கு இருக்கிற ஏத்தம் பெருமாள் கூட கிடையாது. அதனால இந்த சதுராட்சரியை தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால உண்மை இங்கேயே கூட்டிக்கிறேன்னு சொல்லி தன்னுடைய அவதார ஸ்தலத்திலேயே கூப்பிட்டு அவருக்கு சந்நியாச ஆசிரமம் ஸ்வீகரிக்கும்படியாக பண்ணி அப்பன் பரகால எம்பாதியன் பரகாலனுடைய பேரையும் வச்சிருக்கார். ஏன்னா பரகாலனை போல இவரும் அர்ச்சாவதாரங்கள்லாம் எல்லா இடமும் போய் போய் சேவிச்சவர். அப்பேற்பட்டது கிருத்திகை நட்சத்திரம். அடியனும் கிருத்திகை தான், எங்களுக்குள்ள ஒரு ஒத்துமை. அப்படி அடியன் பிறந்ததே கார்த்திகை கார்த்திகை அன்னைக்கு தான். ஆனா ராத்திரி சூரியன் வந்து மார்கழிக்கு போயிட்டான். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? திருமங்க திருநட்சத்திரத்துல நான் பிறந்திருக்கேன். அதனால எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்பேற்பட்ட சுவாமி சௌலபியத்தோட பிறர் மினுக்கும் பொறாமையிலா பெருமையும் பெற்றோமேனார் மாமுனிகள். வேற யாரை பத்தி பொறாமப்படல. காரப்பங்காடு சுவாமி இடத்துல போய் சிஷ்யரா இருந்தார். அவ நாலு பேர் பெரிய மகனியர்கள் இருந்தாலும் இவர் ஐந்தாவது வந்ததுன்னா அர்த்த பஞ்சாக்கு ஞானமே புரியும். அதனால அஞ்சுக்கு பவர் அதிகம். அதனால அஞ்சாவது சுவாமியா அவர் போய் உட்கார்ந்தார். இவர் அங்க உட்கார்ந்து காரப்பங்காடு சுவாமி இடத்துல அவருடைய இடத்துல பணிவா இவருக்கு இருந்த அந்த காம்பீரியம் ஔதாரியம் எல்லாம் இருந்தது எல்லாத்தையும் கொஞ்சம் குறைச்சுட்டார். இந்த சுவாமி தாடி மிசியோட பார்க்கறதுக்கு ஒரு காம்பீரமாக இருந்தாலும் காரப்பங்காடு சுவாமி தடுத்து ஆட்கொண்ட உடனே அப்படியே பணிவினால் பணிந்தேன் திருமேனி பைங்கமலம் கையால் இறங்கிட்டார். ஸ்ருதி அப்படியே இறக்கினார். இறக்கி அப்படி கைங்கரியத்துல ஈடுபாடு கொண்டு இந்த சுவாமியானவர் உய்ய ஒரே வழி உடையவர் திருவடின்னு சொன்னது அந்த நாள்ல இருந்தே இருக்கிறது தான் எடுத்து சொன்னார். சாரமா எடுத்து சொன்னார். அது என்னன்னாக்கா, பெருமாளே இன்னைக்கு நான் அடிய உட்கார்ந்து இருக்கிற இடமே பிரதம ஆச்சாரியனான கீதாச்சாரியன் திருவடி முன்பு நம்ம திருவடி வாசத்துல இருக்கும். ஆச்சாரிய பதம்ன்றது பெருமாளே யோசிச்சான். தான் ராமாவதாரத்துல ஒரு ஆச்சாரியன் ஆகணும்னு பார்த்தான். எத்தனையோ ஆச்சாரியனை பார்த்தான். அப்புறம் அவனுக்கே குழப்பம் வந்துடும். விஸ்வாமித்திரர் வந்தார், அகம் வேத்மி மகாத்மானும் ராமம் சத்திய பராக்கிரமம்னு. அதுக்கப்புறம் எழுந்துடுறா சுப்பிரபாதம் சொல்லு, கௌசல்யா சுப்பிரராசன் பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூலான்ட்டார். தெய்வம்னு சொன்னவன் பரமாத்மான்னு சொன்னவன் நரசார்தூலான்ட்டார். அப்புறம் அவர் வந்து பரத்வாஜ மகரிஷி கடைசியா பரதனை பார்க்கறதுக்கு போயிட்டு இருச்சாடா இங்க இறங்கடான்னார். உடனே இறங்கிட்டார். இங்க சாப்பிட்டு போலாம் இருன்னார். பரதனுக்கு என்ன ஆகுமோன்ற பயம் வருது, இருந்தாலும் சாப்பிடு, ஆச்சாரியன் சொன்னா கேட்கணும்ட்டு அப்படியே போட்டுட்டார். அப்படி ராமாவதாரத்துல தானே ஆரம்பிக்கணும்னு நினைச்சா கூட ஒண்ணும் நடக்கல. அதனால கிருஷ்ணாவதாரம் வந்தார். கிருஷ்ணாவதாரத்துல இவனுக்காக ஒரு சிஷ்யன் கிடைச்சானே அப்படின்னு சொல்லி அவனை சிஷ்யனாக்குற வரைக்கும் அவனுக்கு விடக்கூடாதுன்னு சொல்லி சிஷ்ய ஸ்நேகம் சாதிமான்னு சிஷ்யனாக ஆனதுக்கு அப்புறம் தான் உபதேசமே கீதை. நல்லா புரிஞ்சுக்கிறோம். கீதை உபதேசம் கண்ட இடத்துல எல்லாருக்கும் சொல்லல.
சிஷ்யனா இருந்தா தான் சொல்லலாம். சிஷ்யன்னு இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். சத்புத்தி சாது சேவி சமுச்சித சரிதகா தத்வபோத அபிலாஷி சுசுஷு தியக்தவானகா பிரணிபதன மரகா பிரஸ்னகால பிரதீட்சகா சாந்தோ சாந்தோ அனசுயுபு சாஸ்திர விஸ்வாசசாலி அப்படிங்கிற இவ்வளவு குணங்கள் இருக்கணும். ஒரு பதினெட்டு குணங்கள் இருக்கு சிஷ்யனுக்கு. அந்த மாதிரி அவன் வர வரைக்கும் அவனை சண்டையை போடும்படியா எல்லாத்துலையும் குழப்பத்தை விட்டு விட்டார். கர்மயோகம் ஞான யோகம் சுவாமி சாதிச்சார் இல்லையா, அது போல கர்ம யோகம் ஞான யோகம் பக்தி யோகம் எல்லாத்தையும் காமிச்சு பிரபக்தின்னு கடைசியில காமிச்சான். மாம் ஏகம் சரணம் பிரஜான்னு. அந்த கீதாச்சாரியனுடைய பேச்ச அப்ப இருந்த அர்ஜுனன் கேட்டானா? இல்லை. அவன் கேட்டிருந்தா அன்னைக்கே அவனை மோட்சத்துக்கு பரம சாம்ராஜ்யத்துக்கு கூட்டு போயிருக்கணுமே. வந்தாத்தான் இந்த பெருமாளுடைய அவதாரம்னா யாரும் நம்ப மாட்டான். எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணவில்லா, காக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டான், ஒரு பயம் தர மாட்டான். அதனால என்ன பண்றதுன்னு பார்த்தேன். ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேனால் என்ன ஆச்சுன்னாக்க, வைஷ்ணவ சித்தாந்தமே குறையும்படியாக பண்ணினா இதர சமயத்தவர்கள், இதர சம்பிரதாயத்துல நம்ம யாருமே எந்த வைஷ்ணவனும் எந்த வைஷ்ணவனும் எந்த சிவன் கோயிலையோ மற்ற இடங்களையோ இடிச்சதாகவோ இது பண்ணதாகவோ எங்கேயும் கிடையாது. வைஷ்ணவாளுக்கு என்ன எண்ணம்னாக்கா ஒன்றுதான் எல்லாத்துலயும் இருக்கு, எல்லாம் ஒண்ணுன்னு சொல்றவா மத்தவா. ஆனா புரிஞ்சுக்கணும், இந்த அடிப்படை உண்மையை தெரிஞ்சுட்டேன்னா அதான் வைஷ்ணவம். சிம்பிளா சொல்லணும்னா எல்லாம் ஒண்ணுன்னு சொல்றவா மத்தவா, ஒன்றுதான் எல்லாம், அதுதான் வைஷ்ணவன். ஒண்ணுதான் எல்லாம்னா அதான் வைஷ்ணவன். ஒண்ணுதான் யாவராய் நிற்கின்றதெல்லாம் நெடுமால் என்று ஓராதார் கற்கின்றதெல்லாம் கடையினர் ஆழ்வார். எல்லாத்துலயும் பெருமாள் இருக்கான். அவன் தான் நல்குறவும் செல்வம் நரகும் சொர்க்கமுமாய் வெல்வகையும் நட்பும் பிடமும் அமுதமுமாய் பல்வகையும் பரந்த பெருமான். எல்லா விதத்தாலும் இருக்கிறவன் எம்பெருமான் நாராயணன் ஒருவனே. அப்பேற்பட்ட நாராயணனுக்கு அந்த காலத்துல அதளபாதாளத்துல விழும்படியாக ஒரு ராஜா என்ன பண்ணா, ஸ்ரீரங்கத்துல பெருமாள் கோயிலே இழுத்து மூடுந்தான். பெருமாளே தோப்புன்னு சமுத்திரத்துல விழுந்து போட்டார். அவரை தூக்கி விடுறதுக்கு ஆள் கிடையாது. தானே எழுந்து வந்தாலும் யாரும் நம்ப மாட்டான்னு தோணுது அவனுக்கு. ஏன்னா கிருஷ்ணாவதாரத்திலையும் தெரிஞ்சு விட்டு அந்த ரிசல்ட் வந்து விட்டு அப்பவே அவஜானந்திமாம் மூடாகா, மூடர்கள் என்னை நிந்திக்கிறார்கள் அப்படின்னு அப்பவே துக்கம் பண்ணான். அதனால என்ன பண்ணா, சரி பார்த்தான், தன்னுடைய ஆதிசேஷனையே ஒரு அவதாரமாக ஏழ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஆதிசேஷன் திருவனந்தாழ்வான் தான் ராமானுஜராக அவதாரம். அவர் அவதாரம் பண்ணிதான் இந்த சமுத்திரத்துக்குள்ள அதரபாதாரத்துல பசிபிக் ஓஷன் சொல்லும்படியா இருக்கக்கூடிய பெரிய பெருங்கடல்ல உள்ள விழுந்த பெருமாளை கையை பிடிச்சே கரையில இருந்து தூக்கி விட்டவர் ராமானுஜர். அப்ப பெருமாளுக்கு வாழ்வு கொடுத்தவர் யாருன்னு கேட்டா என்ன சொல்லணும்? ராமானுஜர். பெருமாளுக்கே ஒரு வாழ்வு கொடுத்தவர் ராமானுஜர் அப்படின்றத வேதாந்தாச்சாரியர் சுவாமி தேசிகன் சொல்றாங்க. அவரும் எதிராஜ சப்ததியில குத்ருஷ்டி குமனா முகேன நிபததகா பரபிரம்மண கரக்ரக விசக்ஷனோ ஜெயத்து லக்ஷ்மணோயம் முனிகி முப்பத்தெட்டாவது ஸ்லோகம். கரக்ரகான்ற கையை பிடிச்சு தூக்கி விட்டாருன்ற அது ஆண்டாள் தான் சொன்னா முதல்ல. ஆழிமழைக்கு அண்ணா ஒன்று நீ கை கரவேல். அண்ணா, நீ கையை பிடிச்சு எப்படி பெருமாளை தூக்கினியோ அது மாதிரி என்னுடைய பக்தாள் என்னுடைய சிஷ்யா அத்தனை பேர் இருக்காளே ஆண்டாள் திருவடி சம்பந்தத்தோட அத்தனை பேரையும் நீ தாண்டா கையை பிடிச்சு தூக்கணும் அண்ணான்னு பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானாள்னு சொல்லும்படி அவரே சொல்லிட்டார் திருப்பாவையில. அப்படி அண்ணனாக நமக்கெல்லாம் பெருமாளாக எல்லாமாக இருக்கக்கூடியவர். மாடும் மனையும் மறைமுனிவர் தேடும் உயர் வீடும் சென்னறியும் வீடுடைய எட்டெழுத்தும் தந்தார் உறவே. உறவுன்னு நினைக்கிறோம், மற்றவருடைய உறவெல்லாம் வேண்டாம்னு சொல்லியிருக்கார் அருளாள பெருமாளே பெருமானார். அப்படி மாதா பிதா யுவதயகான் எல்லாம் சொல்லும்படியாக இருக்கக்கூடிய உறவாக ராமானுஜர் தந்தை நத்தாய் தாரம் தனையர் பெரும் செல்வம் எந்தனக்கு நீயே எதிராஜா, இந்த நிலைக்கு ஏறாத உடல், அப்படி இல்லைன்னா அந்த உடலை அறுத்து விட்டார் மாமுனிகள். அப்படி எல்லாமாக இருக்கக்கூடிய ராமானுஜர் பெருமாளுக்கு ஒரு உய்யும் வகை காட்டினவர். அதனால பெருமாளே என்ன பண்ண உடையவர்னு இவருக்கு திருநாமம் எப்படி வந்தது? நித்திய விபூதியான பரமபதத்தை இவருக்கே சொந்தம் எழுதி வச்சுட்டார். லீலா விபூதியும் கொடுத்தார். ரெண்டு விபூதியுமே ஒரு டைட்டில் கொடுத்தார். மட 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 மடன்னு அது மாதிரி பிரவாகமா வந்தது. அவருடைய அனுகிரகத்தினால இதே திருவல்லிக்கேணில தான் பட்டம் கொடுத்தார். ஆனால் மடத்துல கொடுத்தா இந்த பக்கம் வந்திருக்கு.